Hi friends, சரி Cinemabuz அப்டேட்ல ஒரு மர்ம மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அந்த டைட்டில் டீசர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த வீடியோ ரிலீஸ் ஆகிடும் இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து கோலிவுட் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டீசருக்கான அந்த ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போறாங்க, இந்த வாரத்தில் தான் ஆரம்பிக்க போறாங்கன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் இந்த டீசர்ல சம் ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம பேசியிருந்தோம். ரெண்டு விதமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட டைட்டிலோட தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா டைட்டில் என்னவா இருக்க போகுது, எப்படி இருக்க போகுது, அதுதான் இப்ப இங்க கேள்வி. இது வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் அவருடைய பாணிகள் என்னன்னாக்கா அவர் எப்போதுமே இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வைப்பாரு. ஃபர்ஸ்ட் படம் மட்டும் தான் மாநகரம் சொல்லிட்டு தமிழ் வச்சாரு. அது மட்டும்தான் அந்த கதைக்கு ஏற்ற போல அந்த ஒரு இது வச்சிருப்பார், ஒரு டைட்டிலா இருக்கும், தமிழ் வச்சிருப்பார். அதுக்கப்புறம் வந்த படம் எல்லா படங்களும் பாருங்க, நீங்க வந்து அந்த கேரக்டர் சம்பந்தமா தான் இருக்கும். கைதியா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், மாஸ்டரா இருக்கட்டும், லியோவா இருக்கட்டும், எல்லாமே அந்த மெயின் ஹீரோவா நடிக்கக்கூடிய அந்த கேரக்டரோட பேரா தான் இருக்கும். ஸோ ரஜினி சாருக்கு இந்த படத்துல என்ன வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்திருப்பாங்க. ரஜினி சாரோட படங்கள் நம்ம பொதுவாகவே அவரோட கேரக்டர் பேர் தான் வைப்பாங்க. அண்ணாத்தவா இருக்கட்டும், ஸோ இப்போ வந்திருக்கக்கூடிய ஜெயிலரா இருக்கட்டும், எல்லாருமே அந்த கேரக்டரை வச்சு தான் ரஜினி சார் படத்துக்கும் இப்போ அந்த டைட்டில் வைக்கிறாங்க போது இவரும் அப்படிதான் வைப்பார் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப இந்த படத்தோட கேரக்டரோட பேர் அவர் வைக்க போறாரா, இல்ல பொதுவா அந்த கேரக்டர் சம்பந்தமான ஏதாவது ஒரு பேர் வைக்க போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது தான் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் வந்து கோலிவுட் வட்டத்துல உலாவின்னு இருக்கு. என்னன்னா இந்த படத்துக்கு வந்து கழுகுன்னு பேரு ஆல்ரெடி வச்சுட்டாங்க, அப்புறமேட்டா இது இங்கிலீஷ்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈகல்னு வச்சுட்டாங்க பேரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து உலாவின்னு இருக்கு. இங்கிலீஷ்ல தான் பேர் இருக்க போகுது, அப்பதான் வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் வந்து அது ஆப்டா இருக்கும், ஏன்னா இந்த படம் வந்து பேன் இந்தியா லெவலில் கொண்டு போக போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ திடீர்னு இன்னொரு ஒரு நியூஸ் என்ன ஆகுதுன்னா, ஈகல்னு வச்சா சம் தேவையில்லாம சில சர்ச்சைகள் வரும், கழுகுன்னு வச்சாக்கா அது யாரையோ குத்தி காட்டுற மாதிரி ஆயிடும், அது தேவையில்லாம ஒரு சர்ச்சை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி ரஜினி சார் கழுகுன்னு ஒரு படம் நடிச்சுட்டாரு, அதனால அதே டைட்டில் வைக்க மாட்டாங்க, அதனால வேற ஒரு பேர் தேடின்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னவா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு வார்த்தையை தான் இருக்க போகுது டைட்டிலோடைய பேர். இது இல்லாம இந்த படத்துல, அதாவது இந்த டைட்டில் டீசர் வீடியோல ரஜினி சார் ஒரு பஞ்ச் வசனம் பேசுவார். அதுவும் லோகேஷ் கனகராஜோடைய அந்த பாணி தான். நீங்க விக்ரம் படத்தோடைய டைட்டில் வீடியோவா இருக்கட்டும், லியோ படத்தோட டைட்டில் வீடியோ எடுத்து பாருங்க, அது வந்து ஏதாவது ஒண்ணு பேசியிருப்பாங்க. கமல்ஹாசனை வந்து ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிட்டு, விஜய் சார் வந்து பிளட்டி ஸ்வீட்னு சொல்லிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி இதுலயும் அவர் ஏதோ ஒரு பஞ்ச் டைலாக் பேச போறாரு, தலைவர் என்ன பேச போறான்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்டோட எதிர்பார்த்து காத்திருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோடன் காத்திருக்கீங்க இந்த டீசர் மேல அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.